வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்காக ஹனுமான் டெம்பிள் இங்க இருக்கிறது ரம்படா, நுவரெலியா பக்கத்துல ரம்படான்னு இடம் இருக்கு. அங்கதான் நம்ம நிக்கோம். இந்த இடத்துக்கு தான் ஆஞ்சநேயர் வந்து சீதா தேவியை தேடி வந்த முதல் இடம். அந்த இடத்துல ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணி, ஆஞ்சநேயர் சிலையை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு செய்யறாங்க. இது முக்கியமான இடம். ஸ்ரீலங்கால ரம்படாங்கிற இடம், நுவரெலியாங்கிற இடத்துக்கு பக்கத்துல ரம்படாங்கிற இடத்துல ஆஞ்சநேயர் டெம்பிள் இருக்கு. உங்களுக்காக சார்பா வழிபாடு செய்துட்டு வந்திருக்கோம். ஆஞ்சநேயர் பக்தர்கள் அனைவருக்கும் அவருடைய அருள் பெற இந்த வீடியோவை பாருங்க. கோயில் இயற்கை அழகா பாருங்க, மலைக்கு மேல இருக்கு.